சினிமா வாய்ப்பு தேடி சென்னைக்கு வந்து பட்டினியாக அலைந்தவர்கள் பலர். கேர் ஆஃப் பிளாட்ஃபாரமாக காணாமல் போனவர் சிலர். வெகு சிலரே சினிமாவில் வெற்றியை ருசித்திருக்கின்றார்கள். அந்த வெகு சிலரில் இளையராஜா, பாரதி ராஜா இருவரும் ஒரு இமயமாக உயர்ந்தவர்கள். இவர்களும் அப்படித்தான் சினிமாவுக்கு வந்து சென்னையில் பல நாள் பட்டினி கிடந்திருக்கிறார்கள். ஒரு குறுகிய சின்ன அறைக்குள் இளையராஜா, அவருடைய அண்ணன் பாஸ்கர், அவருடைய தம்பி கங்கை அமரன், அப்புறம் இளைய பாரதி ராஜா இவர்களெல்லாம் ஒரு அறையில் தங்கியிருந்தார்கள். அதுவும் மிக குறுகிய அறையில். அது மட்டுமல்ல, இவர் ஒரு பக்கம் இளையராஜா இசை வாய்ப்பை தேடி அவருடைய அண்ணன் அலைந்து கொண்டிருந்தார். இன்னொரு பக்கம் பாரதி ராஜா தன்னுடைய ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்வதற்கு பல இடங்களில் வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தார். அதிலும் அவர் தனக்கென்று ஒரு வேலை வேண்டுமே என்று பெட்ரோல் பேங்கில் வேலைக்கு சேர்ந்தார். அப்போது அவருக்கு மாத சம்பளம் 40 ரூபாய். பாரதி ராஜாவுக்கு மாத சம்பளம் 40 ரூபாயில் பெட்ரோல் பேங்கில் வேலை செய்து கொண்டே முயற்சி செய்தவர். அந்த நாட்களை பற்றி குறிப்பிட்டு சொல்லும்போது இளையராஜா ஒரு வார்த்தை சொன்னார். ஒரு வரியில், 3 நாட்கள் நான் அண்ணன் பாஸ்கர், நான் இளையராஜா, 3 நாட்கள் நான் அண்ணன் பாஸ்கர், பாரதி ராஜா 3 பேருமே சாப்பிடாமல், சாப்பாடு கிடைக்காமல் வெறும் தண்ணி குடித்து கொண்டு 3 நாட்கள் பட்டினியோடு இருந்தோம் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த பசி பட்டினி போராட்டத்தை பற்றி ஒரு கேள்வி பதிலில் இளையராஜாவிடம் கேட்டபோது அவர் சொன்ன பதிலை அப்படியே இங்கே உங்களுக்கு தருகின்றேன். சென்னைக்கு வந்த பின்பு பட்டினி கிடந்த நாட்களில் எப்படி அதை சகித்து கொண்டீர்கள், வருத்தமாகவோ துன்பமாகவோ இல்லையா என்று இளையராஜாவிடம் ஒரு ரசிகர் கேள்வி கேட்டபோது அதற்கு அவர் சொன்னார், சகித்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. அதை துன்பமாக எண்ணாமல் வேறு விதமாக மாற்றிக்கொள்வோம். அதாவது பட்டினி கிடந்து பழகி போன பின்பு காலை டிஃபனுக்கு காசில்லாமல் தெருவில் போகும்போது எதிரில் வருபவர்களில் யாராவது ஜோக் அடித்து சிரித்து கொண்டு வந்தால், டேய் இவன் சிரிக்கிறான், ஒருவேளை டிஃபன் சாப்பிட்டு விட்டு வருகிறானோ என்று நாங்கள் கிண்டலடி வருத்தப்படாது இருப்போம். இந்த தலைமுறை இளைஞர்களுக்கு பட்டினி என்றால் என்னவென்றே தெரியாது. நானும் பாஸ்கர் அண்ணனும் பாரதி ராஜாவும் 3 நாட்கள் வரை எதுவும் கிடைக்காமல் வெறும் தண்ணீர் குடித்தே பட்டினியாக கிடந்திருக்கின்றோம். அப்போது நவராத்திரி நேரம். அடுத்த நாள் ஆயுத பூஜை. வடபழனி கடை வீதியின் கடைகளில் பொறிக்கடலை சுண்டல் என்று கொடுக்க ஒவ்வொரு கடையாக மூவரும் கியூவில் நின்று மொத்தமாக வாங்கி வந்து அறையின் நடுவில் அன்றைய ஹிந்து பேப்பர் முழுவதுமாக விரித்து குவித்து வைத்தோம். அந்த பொறி கடலை சுண்டல் எல்லாவற்றையும் தின்று தின்று தீர்க்க முடியாமல் தவித்தோம். தண்ணீர் குடித்து முடித்தோம். வாய்தான் வலித்ததே தவிர பசி அடங்கவில்லை. அதனால்தான் என் மனைவி நாங்கள் பட்டினி கிடந்த நவராத்திரி நாட்களில் வீட்டில் 10 நாட்களும் பூஜை நடத்தி இசை வித்துவான்களின் கச்சேரி வைத்து 3 வேளையும் வருகிறவர்களுக்கெல்லாம் விருந்து படைத்து கொண்டிருந்தார்கள். அவளும் போய்விட்டால் இனி வரும் நவராத்திரிகள் எப்படியோ என்று ஆதங்கத்தோடும் அதே சமயத்தில் தான் பசி பட்டினியாக இருந்த அந்த நாட்களை அசை போட்டும் இப்படி தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தியிருக்கின்றார் இசைஞானி இளையராஜா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.